NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான விஷயம் என்ன? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆனி மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் எதிர்பார்க்குற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு செயல்பாடுகளும் உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆனி மாதத்தின் சிறப்புகள் என்ன, ஆனி மாதம் என்ன கிழமையில் பிறக்கப்படுகிறது, என்ன நட்சத்திரத்தில் வருகிறது என்பது பார்க்கும்பொழுது, ஆனி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, ஆனி ஒன்றாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சிவனுடைய நாள். ஞாயிற்றுக்கிழமை நாளே சிவபெருமானுடைய ஒரு மிகப்பெரிய பிரகாசம் கிடைக்கக்கூடிய நாள். இந்த ஆனி மாதத்தில் நீங்கள் சிவ வழிபாடு, சிவபெருமானை எவ்வளோ தூரம் நீங்கள் முழுமையாக முழு மனதுடன் பிரார்த்தனை செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான விஷயங்களை நீங்கள் முழுமையாக பெற முடியுங்கிறது கருத்து. அதே போல் இங்கே இன்னொரு விஷயமும் இண்டிஷன் ஆகுது. என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமை சிவன் கிழ சிவனுடைய நாள்னு சொல்லிட்டோம். ஏன்னா சூரியனுடைய நாள் தான், சிவனை தான் மெயினாக வழிபாடு செய்வோம். அன்றைய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் பெருமாளுடைய நட்சத்திரம். அப்போ இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆனி மாதத்தில் முழுமையாக சிவனுடைய முழுமையான ஆதிக்கமும் அதே போல் நம்முடைய பெருமாளுடைய முழுமையான ஆதிக்கமும் உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்சளவு நீங்கள் இந்த மாதத்தில் சிவபெருமாளையும் சரி பெருமாளையும் சரி மனசார வழிபாடு செய்யுங்க. நிறைய மாற்றங்களை நீங்கள் உறுதியாக உணர முடியும். திதி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண சதுர்த்தி திதியில் திதி வந்து ஆரம்பிக்குது. கிருஷ்ண சதுர்த்தி திதியில் திதி வந்து ஆரம்பிக்குது. அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனி மாதத்தில் மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு எடுக்கும்போது கோவில்கள் வழிபாடுகளுக்கு சிறந்த மாதம். அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆனி மாதத்தில் தான் அம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பாக போயிருக்கும். எல்லா கோயில்களையும் பாருங்களேன், ஒவ்வொரு ஏரியா வாய்ஸாக எப்படி ஆடி மாதத்தை சிறப்பாக கொண்டாடுறாங்களோ அது போல் ஆனி மாதத்தையும் இறை வழிபாடுகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதில் ஒரே ஒரு கேள்வி இருக்குது. என்ன கேள்வினா, எல்லாருமே வந்து கேட்குறாங்க, சார் ஆனி மாதம் வீடு மாற்றலாமா?
ஆனி மாதம் வாடகை வீடோ இல்லை ஒத்திக்கோ வீடு மாறி போகலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்காங்க. ஒரே ஒரு விஷயந்தான், ஆனி மாதத்தில் மட்டும் தயவு செய்து வீடு மாற்றம் செய்வதை தவிர்த்து விடுங்கள். ஆடி பதினெட்டுக்கு அப்புறம் வேணால் நீங்கள் வீடு மாறுறது ரொம்ப சிறப்பு. இப்போ ஆனி மாதம் வீடு மாறக்கூடாது. சரி, வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் எடுக்கலாமா? புதிய வீடு கட்டணும்னு பார்த்துருக்கோம், இடம் வாங்கி போட்டோம், வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுக்கலாமானா அதையும் தவிர்ப்பது நல்லது. புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சியோ அல்லது புதிய வீடு பால் காய்ச்சுறதையோ தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்கிறது நம்மளுடைய கருத்து. சரி, இந்த ஆனி மாதம் பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வியாழக்கிழமை வருது. ஆனி மாதம் கரெக்டாக வியாழக்கிழமை வருதுங்க. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் வழிபாடுகளுக்கு சிறந்தது. இந்த பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை வரனால சித்தர்கள் வழிபாடு அன்னைக்கு க எல்லாருமே பண்ணுங்கள். உங்கள் பக்கத்தில் உள்ள சித்தர்கள் சீவசமாதி அடைந்த இடங்களில் போய் மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய பூர்வ ஜென்ம சம்பந்தப்பட்ட எந்த செயல்பாடாக இருந்தாலும் உங்களை மாற்றி அமைத்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல் இந்த ஆனி மாதத்தில் அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா ஆனி பத்தாம் தேதி இரவு ஏழு மணிக்கு ஆரம்பித்து பதினொன்றாம் தேதி மாலை வரையும் இருக்கிறது. அப்போ நீங்கள் அமாவாசைக்கு எப்போ திதி கொடுக்கலாம் அப்படின்னா பதினொன்றாம் தேதியை செலக்ட் பண்ணிக்கலாம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சூரிய உதயம் கரெக்டாக வரும்போது அமாவாசை இருக்கிறது தான் சிறப்பு. அப்போ நீங்கள் ஆனி மாதத்தில் திதி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க பதினொன்றாம் தேதியை பயன்படுத்திக் கொள்வது மிகப்பெரிய சிறப்பு என்பதை பார்க்குறோம். சரி, இப்போ இந்த கிரகங்களுடைய தன்மைகளை வச்சு தான் நம்ம ஆனி மாதத்தை நிர்ணயம் செய்கிறோம். அப்போ ஒவ்வொரு கிரகங்களும் எங்கே இருக்குது, அந்த கிரகங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களுக்கு ஆனி மாதத்தில் கிரக நிலைகளால் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? இந்த ஆனி மாதம் முதல் நம்மளுடைய சிம்ம ராசிக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற முன்னேற்றங்கள், எதிர்பார்ப்புகள், கவனமான விஷயங்கள் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஏற்கனவே சனி பகவான் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு, நிறைய பிரச்சனை கொடுக்க போகிறாரு, அஷ்டம சனி நிறைய லாக் ஆக போகுது அப்படின்னு பழைய வீடியோ பார்த்து குழப்பத்தில் பல பிரச்சனை இருந்தவங்க கட்டாயமாக நம்மளுடைய வீடியோவை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க அந்த பிரச்சனை வந்து வெளியே வந்திருப்பீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு இப்போ விலகியதே உங்களுடைய பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம். சிம்ம ராசிக்கு இந்த ஆனி மாதம் ஒரு சிறப்பான மாதமே என்பதை உறுதியாக சொல்ல முடியும். உங்களுடைய ராசிக்கு நம்மளுடைய சூரிய பகவான், அதாவது ராசியின் அதிபதினு சொல்லுவோம். இந்த சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாரோ அந்த மா அப்போ அவர் உள்ள நுழையும் போது தான் தமிழ் மாதம் பிறக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த சூரிய பகவான் கடக, அதாவது கரெக்டாக மிதுன ராசிக்குள்ளே உள்ள நுழையிறார். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சூரிய பகவான், பதினொன்றாம் இடத்துல ஏற்கனவே குரு பகவான் இருக்கார். அதே போல் பதினொன்றாம் இடத்துல இந்த மாதம் துவக்கத்தில் புதன் பகவானும் இருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக உங்கள் ராசியிலேயே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் கேது சேர்க்கை. அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு பகவான், உங்களுடைய ராசிக்கு எட்டில் சனி பகவான், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான், சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துக்கும் போவார். ஸோ இந்த மாதத்தில் ரெண்டே ரெண்டு கிரகங்கள் தான் இடம் விட்டு இடம் மாறுறாங்க. ஒன்று புதன் பகவான், இன்னொன்று சுக்கிர பகவான். இதுதான் கிரகத்துடைய அமைப்பு. ஸோ இப்படி பார்க்கும்பொழுது நம்மளுடைய சிம்ம ராசினியர்களுக்கு சிரமங்கள் குறைந்து கவலைகளை குறைத்து வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். எங்கே போனாலும் பிரச்சனை, எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை, எப்படி தான் சமாளிக்கன்னு தெரியல, ஒரு ஒரே போராட்டமாகவே இருக்குது, மனப்போராட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற சிம்மராசிக்காரங்க ஃபஸ்ட்டு ஒரே ஒரு விஷயந்தான், கேது பகவான் ராசிக்குள்ளே இருக்கார். செவ்வாயோட சேர்ந்த கேது, செவ்வாய் கேது இணை இணைவுன்னா ஒரு அழுத்தத்தை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பு. அப்போ நீங்கள் முதல் ஒரு விஷயம், சனி பகவானால் உங்களுக்கு பாதிப்புங்கிறத ஃபஸ்ட்டு மறந்துடுங்க. இந்த செவ்வாய் கேது இணைவுங்கிறது ஒரு மனப்போராட்டத்தை கொடுக்கும். அப்போ யமகண்ட நேரத்தில், அதாவது நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க யமகண்ட நேரத்தில் செவ்வாய்க்கிழமை காலை ஒம்பது டு பத்தரை மணிக்கு போய் கரெக்டாக பக்கத்தில் இருக்க விநாயகரை பார்த்து மனசார வழிபாடு செஞ்சுட்டு கொஞ்சம் கல்கண்டு அல்லது வெல்லம் வாங்கி ம வழிபாடு செஞ்சு விநாயகரை கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா செவ்வாய் கேதுவோட இணைவில் உள்ள பாதிப்பு ஃபஸ்ட்டு குறையும். இதை வந்து நீங்கள் மறக்காமல் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணிகிட்டே வாங்க, நிறைய மாற்றத்தை உணர்வீங்க. இந்த செவ்வாய் கேது இணைவு மட்டும்தான் உங்களோட லைஃப்பில் இந்த மாதத்தில் ஒரு தடையை கொடுக்கக்கூடிய விஷயம். அதனால தான் ஃபஸ்ட்டு அதுக்கு பரிகாரம் சொல்லிட்டேன். அதை தாண்டி உங்களுடைய லைஃப்பில் மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படின்னு என்னென்ன விஷயம்லாம் கிடைக்க போகுது அப்படின்னா, ஏன்னா தடையை உடச்சிட்டோம், அப்போ என்ன கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும்ல. உங்களுடைய உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். நீங்கள் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த வேலையிலேருந்து அடுத்த கட்ட போஸ்டிங் போவதற்கான ஒரு வாய்ப்பு சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்குது. அதே போல் வேலையே இல்லை, ரொம்ப நாளாக வேலை தேடுறேன், கிடைக்கவே மாட்டேங்குது, என்ன பண்ணே தெரியல, ஒரு பிடித்தமான வேலை கிடைக்கல, இல்லை வேலையே இல்லாமல் வீட்டில் இருக்க வேண்டிய சூழ்நிலை, நிறைய பேர்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கேன், என்னுடைய சூழ்நிலையை வச்சு எனக்கே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்க, ஏதாவது ஒரு கவலையில் இருக்கிற சிம்மராசினர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
தொழில் செஞ்சுக்கிட்டு தொழிலில் ஒரு லாபமே பெற முடியல, லாபம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஏக்கத்திலும் கவலையிலும் சிம்மராசிக்காரங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா உறுதியாக தொழிலில் ஒரு முன்னேற்றம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி லாபங்கள் கிடைக்கும். அந்த லாபங்கள் மூலமாக நீங்கள் அடுத்த கட்ட ஒரு செயல்பாடை தொடங்குவதற்கான செயல்பாடு உண்டாகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு முடிவெடுப்பீங்க. இந்த மாதத்தில் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் உறுதியாக ஒரு முக்கியமான முடிவு, அந்த முடிவுனால மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் உண்டு. அதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலை, அந்த கஷ்டத்தை விட்டு வெளியே வரலாமா அப்படின்னு நீங்கள் நினச்சி மனசுக்குள்ள ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த முடிவில் உங்களுக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வரும், ஒரு முடிவு எடுப்பீங்க. இல்லை உங்களுக்கும் உங்களுடைய கூட் கூட்டாளியாக இருந்து உங்களுக்கு இப்போ அகெயினாக செயல்பட்டு கொண்டிருக்கிற உங்களுடைய, அதாவது துரோகி அப்படின்னு தான் சொல்லணும், விரோதின்னு கூட சொல்ல முடியாது, துரோகி, அப்படிப்பட்ட நபர்கள் உங்கள் மேலே தேவையில்லாத இன்னல்களையோ கஷ்டங்களையோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள சமாளிக்க முடியல, எப்படி சமாளிக்கணும்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஃபீலிங் இருந்தாலும் உறுதியாக அதை தகர்த்தெறிந்து நீங்கள் ஒரு சரியான முடிவில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். என்ன ஒரு விஷயம்னா செவ்வாய் கேது சேர்ந்துருக்கனால கொஞ்சம் வாதங்கள் கூடும். நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த சூழ்நிலை வரும்போது என்னென்னா விட்டு கொடுத்து போயிடும். சிம்ம ராசி ஏற்கனவே விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து ரெண்டரை வருஷமாக போன போ அதாவது போன பிரச்சனை போதாதான் இன்னும் நாங்கள் விட்டு கொடுக்குமானா யார்கிட்ட விட்டு கொடுக்க போகிறீங்க? உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் விட்டு கொடுத்து போங்க, சரியா? ஏன்னா அடித்தாலும் பிடிச்சாலும் உங்களுக்காக உங்களை நம்பி வந்த உங்கள் மனைவி, அதே போல் உங் நீங்கள் தான் உங்களுடைய அவருடைய வாழ்க்கையை நினச்சி வர கணவர். இந்த ரெண்டு உறவுகளும் எப்பயுமே வந்து இருந்தால் தான் குடும்பங்கிற உறவு கட்டாயமாக நிலைக்கும். அதனால் சில நேரங்களில் இப்போ இந்த மாதத்தில் ஏதாவது சின்ன சின்ன வாதங்கள் வந்துச்சுன்னா விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஒரே ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சினிமா துறையில், கலைத்துறையில், சின்ன திரையாக இருந்தாலும் சரி, யூடியூப் சேனலாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய செயல்பாடுகள், அதாவது நடிப்பு திறமையை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு ஒரு மிகப்பெரிய ஆதிக்கம், நான் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையுடன் போராடி கொண்டிருக்கிற சிம்ம ராசிக்காரர்கள் உறுதியாக இந்த மாதத்தில் தன்னுடைய முழு திறமையை வெளியே கொண்டு வருவீங்க. அதற்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருப்பார். ஸோ உங்களுடைய முயற்சிகளை நல்ல வெற்றி கிடைக்கும். இன்னொரு மிகப்பெரிய செயல்பாடு பார்த்திங்கன்னா உங்களை வாண்டடாக தேடி வந்து அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு அட்வான்ஸ் புக் பண்ணுவாங்க. உங்களுக்கு அட்வான்ஸ் புக் பண்ணி உங்கள் உங்களுடைய திறமையை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் வெளியே கொண்டு வாங்க, உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும்.
சிம்ம ராசி மாணவர்கள் கல்வியில் சிறப்பான மாணவர்களாக சிறந்து விளங்க வாய்ப்புண்டு. நல்லா படிப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சமான காலேஜ் கிடைக்கும், பிடிச்சமான டிபார்ட்மெண்ட் கிடைக்கும், பிடித்த மாதிரி பாடங்களை உங்களுடைய ஆசிரியர்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. கூடுதல் ஒரு முன்னேற்றம் படிப்பில் ஒரு என்ன இன்னும் கொஞ்சம் உங்களுடைய திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள், கிரகங்கள் அளிக்கிறது என்பதை கோச்சார கிரகங்கள் ரீதியாக அறிகிறோம்.